ஆவணி மூல சித்தரை சும்மா ஒரு கடகடான்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நேற்று பண்ணி வீடியோ காட்டும்போது உங்களுக்கு காமிச்சேன். இவரை நினச்சி வழிபடும்போது தான் அந்த எப்போவுமே வர்றது தான். அவங்க வந்து ஒரு முக்கியமான நாள், அமாவாசையில், பௌர்ணமியில், ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு இது நல்ல நம்மளுடைய பண்டிகைகள் சமயத்தில் வருவாங்க அவங்க. ஒரு ஆடி கிருத்திகை அந்த மாதிரி சமயத்துலாம் வருவாங்க. இவரை நான் வணங்கிக்கிட்டு இருந்த சமயத்தில், இவரை நான் போற்றின்னு மைண்டுக்குள்ளே சொல்லிட்டு இருந்த சமயத்தில் அந்த மாடு வந்தது. அதனால் எனக்கு புரியல. இன்னும் ஆவணி மூல சித்தர்னு சொல்லும்போது நம்ம எந்த பறவை, எந்த ஒரு மா பசு மாடு நினைக்கிறதா இல்லை கிளி நினைக்கிறதா, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இன்னும் இதாகலை. ஏதோ ஆவணி மூல சித்தருக்கு இன்னும் எனக்கு சரியாக பிடிபடலை. யா எதை வந்து கணக்கில் வச்சுக்கலாம் அவர் அப்படின்னு. இப்போ ஐயா வைகுண்டம்னா எனக்கு தாமரை மாதிரி புறாவும் வந்து நிறைய காட்டும். ஆனால் இன்றைக்கி வந்து அவரை நினச்சிட்டு இருக்கும்போது, இன்றைக்கி இல்லை, நேற்று நான் அவரை நினச்சிட்டு இருந்தப்ப தான் அந்த மா இதுவை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பூம்பு மாடு, பசு மாடு. அவர் எப்பவுமே வருவார். யூஸ்வலாக உங்களுக்கு நிறைய போட்டிருக்கேன் வீடியோவை, முக்கியமான நாட்களில் வருவார். இவரை நினச்சிட்டு இருந்தப்போ அவர் வந்தார். நீங்கள் ஆவணி மூல சித்தரை போற்றி, ஆவணி மூல நீங்களும் சொல்லுங்கள். இந்த மாதிரி இவரை போற்றி சொல்லும்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்றத எனக்கும் சொல்லுங்கள். அந்த ப மாடு பார்த்து நீங்களும் வேண்டிக்கோங்க நல்லா. அதனால் இது வந்து ஆவணி மூல நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு கிளேவில் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஏதாவது செய்யுங்க. அவர் ஏதோ ஒரு வகையில் வருவார், உங்கள் வாழ்க்கையில் வருவார், உங்கள் வீட்டில் வந்து பிரசன்னம் ஆவார் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
நாயனா ஏழு போல பார்த்துக்கலாம். கோவிந்தா நாராயணா வந்துக்கிறியா? அந்த தாயை விட்டாங்களா? ஐயா விட்டாங்களா? சந்தோஷம் வேணா என் பெருமாள் போலும் அவன் கையால் சாப்பிடு.
சரி. இந்த பேர் பெருமாள் பேரா?
ம் வெங்கடேசன் வெங்கடேசா சொன்னியா? சந்தோஷம் வேணா நாராயணன் போல சொல்லி.